Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு பெரிய பணக்காரன், எக்கச்சக்கமான சொத்துக்கு சொந்தக்காரன், அந்த ஊர்லேயே அதிக நிலம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட தான் இருக்குது. அவருடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளி ஒருத்தர் வரார். அவர் வந்து விருந்து நண்பர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, ஏடா அந்த பணக்காரர் பேர் வந்து பொக்கோம். டேய் பொக்கோம், உனக்கு விஷயம் தெரியாதா இந்த ஊரில் அப்படின்னு ஒரு ஊர் பேரை சொல்கிறார். அந்த ஊரில் வந்து நிலம் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ, ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? என்னப்பா சொல்கிற, எனக்கு தெரியாத விஷயமா இருக்கே, கொஞ்சம் விவரம் சொல்லு அப்படிங்கிறார். டேய், இந்த ஊருக்கு நீ கிளம்பி போ, அங்கே நீ போய் அங்கே இருக்கிற ஊர் பெரியவர்களை நீ பார்த்தேன்னா உனக்கு விவரம் இன்னும் ஃபுல்லாக தெரியும். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட பாருப்பா, அவன் சும்மா அவங்க சொல்லப்படி வந்து நடந்தான், நடந்ததுமே அவன் அவனுக்கு இடம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. நடந்தா இடம் ஃப்ரீயா, பத்திரம் சார்ஜ் ஏதாவது இருக்குமோ? அதெல்லாம் இல்லைப்பா. அப்போது ஏதாவது ஹிடன் சார்ஜஸ்ஸு? அதுவும் இல்லைப்பா. நீ கேட்குற இடம், அந்த இடத்த வந்து வாய்ஸுக்கு நீயே வச்சுக்கலாம், உனக்கே உனக்குன்னு பத்திரம் பண்ணி கொடுக்குறாங்கப்பா. அப்படியா? அந்த ஓ ஊர் எங்கே இருக்குது சொன்னேன்? ஏன் இந்த இடத்துல இருக்குது, நான் நாளைக்கே கிளம்புறேன் அப்படின்ட்டு ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டுக்கிட்டு பொக்கம் வந்து கிளம்பி அந்த ஊருக்கு போகிறார். அந்த ஊருக்கு போய் சேரும்போதே ஒரு சாயங்கால நேரம் போல் ஆயிடுது. அந்த ஊர் பெரியவங்களெல்லாம் பார்த்து, ஐயா என் பேர் பொக்கம், நான் இந்த ஊர்லேருந்து வரேன், உங்கள் ஊரை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் இலவசமாக இடம் கொடுக்குறீங்களாமே, எனக்கும் இடம் வேணும். ஏன்பா உன்னை பார்த்தா பெரிய செல்வந்தனாக இருக்குது, நீ சொல்கிற ஊர் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அங்கே வந்து சிறந்த ஊர் அது, அந்த இடத்துல வந்து நிறைய நிலத்துக்கு சொந்தக்காரர் நீதான்னு எங்களுக்கு தெரியும், ஆனாலும் உனக்கு எங்கள் ஊரில் இடம் வேணுமா? ஆமாங்க ஐயா, எனக்கு இடம் வேணும். இலவசமாக கொடுக்கறதுனால வேணுமோ? ஆமாங்க ஐயா, இலவசம்னா யாருக்கு தான் வேண்டாம், வேணும் தான். அப்போ இன்னொரு ஊர் பெரியவர், அந்த ஊர் பெரியவர்கள் குழம்பத்தில் இருக்கிற கமிட்டியில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறார், சரி நாளை காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு ஒரு இடத்த அவங்க சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆள் வேலைக்காரனை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போயிடுறார். அங்கே ஊர் பெரியவர்கள் இவருக்கு முன்னாடி அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, வாப்பா பொக்கோம் வா, எங்கள் ஊருக்கு வந்து ஒரே ஒரு கண்டிஷன் தான், சூரியன் இன்னும் உதயமாகலை, சூரியன் உதயமாகிற நேரத்துக்கு நீ வந்து ஓட ஆரம்பிக்கலாம், நடக்க ஆரம்பிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கையில் உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்பேடு, அதாவது ஒரு மண்வெட்டியை வந்து உங்ககிட்ட கொடுத்துருவோம், நீ போய் ஓரொரு மூலை திரும்பும் போதும் நாலு மூலைகள் வேணும் ஒரு இடத்துக்கு, ஒரு நிலத்துக்கு. அந்த நிலத்துல ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு மண்வெட்டியால் ஒரு வெட்டு வெட்டிட்டு நீ புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வந்து விட வேண்டும். எப்போ வரணும்னா சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ளார நீ புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வந்துடணும். அதாவது இந்த இடத்துக்கே திரும்பி நீ வந்துட்டேன்னா நீ எவ்வளோ இடம் நடந்து போறியோ ஓடி போறியோ எங்கெல்லாம் உன் மண்வெட்டி வெட்டு விழுந்திருக்கோ அந்த இடம் எல்லாம் உனக்கே இலவசமாக உன்னுடைய சந்ததிக்கே நாங்கள் வந்து பத்திரம் கிரயம் பண்ணி கொடுத்துட்றோம். இதுதான் கண்டிஷன். ஆனால் சூரியன் அஸ்தமனம் ஆகிற நேரத்துக்குள்ளார இல்லை சூரியன் அஸ்தமிக்கிற சமயத்தில் அதை தாண்டக்கூடாது, இரவு தாண்டக்கூடாது, இரவு நேரத்துக்கு போகக்கூடாது. அந்த சூரிய அஸ்தமன சமயத்திலேயே நீ ஆரம்பித்த இடத்துக்கு வந்துடணும். ரைட்டா? இவ்வளோதானா உங்கள் கண்டிஷனு? ஷே, நான் என்னமோ ஏதோன்னு ராத்திரி ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க, ஏதோ ஒரு கண்டிஷன்னு சொல்லிட்டு போனீங்களே, என்னடா என்னடா நான் மண்டையை உடச்சிட்டு தூங்கவே இல்லை ராத்திரி முழுக்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே கிடந்தேன். இதுதானாங்களா? இங்கே பாருங்க, இந்த ஊர்லேயே இது வரைக்கும் உங்ககிட்ட யாரும் வாங்காத அதிகமான இடத்த வந்து நான் வந்து நடந்து காமிக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். இதை கேட்டதும் ஊர் பெரியவங்கெல்லாம் ஒரு புன்னகை பூக்குறாங்க. சூரியன் கரெக்டாக மேலே கிளம்புது, உதயமாகுது, நாள் ஆரம்பிக்குது. கிளம்புப்பா நீ பயணத்தை ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்களும். ஒரு மண்வெட்டி எடுத்துக்கிறான், போக்கும் ஓடுறான் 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 ஓடுறான், மூச்சு வாங்க வாங்க மூச்சு இறக்க இறக்க ஓடுறான். அப்புறம் நடக்கிறான். அப்புறம் சரி இது போகிறோம் இங்கே திரும்புவோம் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு வெட்டை போட்டுட்டு திரும்புகிறான். திரும்பவும் நடக்கிறான் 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 நடக்கிறான். அதுக்குள்ளே உச்சி பொழுதாயிடுது. ஐயோ என்னடா இது, அதுக்குள்ளே உச்சிக்கு வந்துருச்சு வெ சூரியன், வெயில் தகிக்குது, இந்த ஊரில் வெயில் தாங்க முடியலை நம்மளால், நாம் ஒரே ஒரு வெட்டு தானே போட்டிருக்கிறோம், இன்னும் எவ்வளோ வெட்டு போட வேண்டியது இருக்குது, ஆ சரி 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 அப்படின்னு திரும்பவும் ஒரு வெட்டு போட்டுட்டு திரும்ப நடக்கிறான். அவன் நினச்சிக்கிறான், இது ரொம்ப கம்மியாக நாம் நடந்துக்கிறோம், அதுக்குள்ளே வந்து வந்து போச்சு சூரியன், இன்னும் அரை நாளில் எவ்வளோ வேலை நாம் பார்க்குறது, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறான் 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 ஓடுறான், பயங்கரமாக ஓடுறான், ரொம்ப தூரம் ஓடுறான். திரும்பவும் வந்து ஒரு வெட்டு போடுறான். வெட்டு போட்டுட்டு திரும்ப ஓடுறான் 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 ஓடுறான். இப்போ அவன் உடம்புல சக்தி இல்லை, காலையிலேருந்து ஓடிக்கிட்டே இருக்கிறான். சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, உட்காரலை, முதல் நாள் இரவு சரியான தூக்கம் இல்லை, மனசு அலைப்பாயுது, ஏற்கனவே டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, அவன் உடம்பு தாங்கலை. செத்த நேரம் என்னை உட்கார விடு, ஒரு செகண்ட் உட்கார்ந்தா கூட இடம் போயிடும், அந்த நேரம் முடிஞ்சு போயிடும், நாம் கொஞ்சம் தூரம் தான் நடந்திருக்கிறோம், அதுக்குள்ளே சூரியன் உச்சிக்கு வந்து போச்சு, இன்னும் நாம் எவ்வளோ இடம் வாங்கணும், இது சரிப்பட்டு வராது, உட்காரக்கூடாது அப்படின்னு ம் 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 அப்படின்னு அவனை புஷ் பண்ணிக்கிட்டு அவன் போகிறான். ஒரு கட்டத்தில் தலையெல்லாம் சுற்றி கிறுகிறுன்னு வந்து நெஞ்ச அடைக்குது, அவனுக்கு தண்ணி தாகம் எடுக்குது, மூச்சு வாங்குது, என்னமோ அவன் உடம்பு பண்ணுது. ஆனாலும் ம் நாம் திருமண இடத்துக்கு போயிடுவோம் இப்போ அப்படின்னு அறகுறையா அவனோட நினைவு பாதி உடம்பு பாதி என்னமோ ஒரு நிலையில இருக்கும்போதே அவன் திரும்பி வேகமாக வரணும்னு பார்க்குறான். சூரியன் அஸ்தமனமும் ஆகுது. வேக வேகமாக வேக வேகமாக சூரியன் அஸ்தமிக்குது. தூரத்தில் குரல்கள் கேட்குது, போக்கோம் வேகமா வா, சீக்கிரம் வா, ஆரம்பிச்ச இடத்துக்கு வா, முதலாளி சீக்கிரம் வாங்க வாங்கன்னு அவன் வேலைக்காரன் வந்து கூப்பிடுறது இவனுக்கு கேட்குது. ஊர் பெரியவர்கள்லாம் சீக்கிரம் வாப்பான்னு சொல்கிறதும் கேட்குது. ஆனால் அவங்கள பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்கான் இவன். ம் போயிடுவோம் அப்படின்னு ரொம்ப வேகமாக கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு எனர்ஜி வந்து வேகமாக ஓடி போய் கரெக்டாக அந்த ஊர் பெரியவர்களை பார்க்குற நேரத்துக்கு அவங்களுக்கும் இவனுக்கும் கொஞ்சம் தூரம் ஒரு நாலு அடி இருக்குதுங்கிற மாதிரி தொப்புன்னு கையை நீட்டிக்கிட்டு கீழே விழுந்துடுறான். அவன் ஆரம்பித்த இடத்துல அவனுடைய கை போய் பட்டதுனால அந்த ஊர் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இடத்த எல்லாம் உனக்கே நாங்கள் கிரயம் பண்ணி கொடுத்துட்றோம்ப்பா, சூரியன் கரெக்டாக அஸ்தமிக்குது, எழுந்திருப்பா போக்கோம், நிஜமாவே நீ சொன்ன மாதிரி இந்த இதுவரைக்கும் யாருமே எடுத்துக்க முடியாத அளவு நிலம், அதிகப்படியான நிலம் உனக்குத்தான் வந்து சேர்ந்துருக்குது, எழுந்திருப்பா அப்படின்னு ஊர் பெரியவங்க கூப்பிடுறாங்க. ஒரு அசைவுமே இல்லை போக்கோம் கிட்ட. வேலைக்காரன் ஓடோடி வந்து அவனை பார்த்து தொட்டு திருப்பிட்டு, ஐயா நீங்கள் கொடுக்குற இடத்துனால அவருக்கு பிரயோஜனமே இல்லை, அவருக்கு இப்போ தேவை ஆறு அடி தான், விடுங்க அப்படின்னு வேலைக்காரன் சொல்லிட்டு நின்றுடுறான். இந்த ஊர் பெரியவர்களும் ஆஹா என்ன ஒரு பரிதாபகரமான ஒரு முடிவு, ஊர்லேயே அவங்க ஊர்லேயே பெரிய செல்வந்தன், பெரிய நிலச்சுவாந்தார், எக்கச்சக்கமான சொத்துக்கு சொந்தக்காரன், ஆனால் இங்கே இலவசமாக இடம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சதும் அவனா வந்து அவனா ஒரு முடிவை தேடிக்கிட்டானே, இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அதை அனுபவிக்க அவன் கொடுத்து வைக்கலையே அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்க. இது எல்லாமே இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்கள் மனசுலேயும் ஓடுதுன்னு எங்களுக்கும் தெரியும். இந்த கதையினால நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு வெயிட் பண்ணிங்கன்னா நாங்கள் எதையும் சொல்ல வரல. அவங்க அவங்க அவங்கவுங்க அனுபவம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த கதையில் என்ன சொல்ல வருகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்கன்னு நாங்களே நம்புகிறோம். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.